இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா க்ரிஷ் வந்து ஸ்கூல் வளாகத்தில் இருந்து தப்பி ஓடி வருகிறார். அவரை பின்தொடர்ந்து ஸ்கூல் வாட்ச்மேன் வந்து விரட்டி செல்கிறார். ஆனாலும் வந்து க்ரிஷ் அந்த வழியால் வந்த முத்துவின் காரில் ஏறி டிக்கிக்குள்ளே வந்து ஒளிந்து கொள்கிறார். முத்து தனது சவாரியை விட்டு விட்டு மீண்டும் வீடு திரும்புகிறார். அந்த டைமில் வந்து மீனாவையும் பிக்கப் பண்ணிட்டு இடையில வச்சு வந்து பழனியையும் அவருடைய மனைவியையும் ஏற்றுகிறார். வர்ற வழியில் வந்து டிராபிக் போலீஸ் காரை வந்து நிறுத்தி வந்து செக் பண்ணுறாங்க. ஆனாலும் அங்கிருந்த அருண் அவரை வந்து விடுமாறு சொல்கிறார். இன்னொரு பக்கம் ஸ்கூலில் இருந்து க்ரிஷ் வந்து தப்பி சென்றுள்ளதாக மகேஷுக்கு வந்து சொல்கிறார்கள். இதனால் மகேஷ் வந்து ரோஹிணிக்கு சொல்ல, தான் வந்து துபாயில் இருந்து வந்ததாக சொல்லி இருக்கிறேன், அதனால் என்னால் வந்து நேரடியாக ஸ்கூலுக்கு வந்து போக முடியாது, நீ ஒருக்கா போய் பாரு என்று மகேஷை வந்து அனுப்பி வைக்கிறார். அங்கு சென்ற மகேஷ் ஆசிரியரிடம் பிள்ளையை வந்து ஒழுங்காக கவனிக்கலையான்னு சொல்லி கோபமாக கேட்கிறார். அதற்கு பிறகு ரோஹிணியும் கிறிஸை வந்து தேடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.